மாத ராசி பலன் வரிசையில் காண இருப்பது ஜனவரி மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனதருமை சிம்ம ராசி நேர்களே, அதாவது ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னா, இறைவன் நம்மளுக்கு கொடுத்த வரப்பிரசாதம் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்ன சுவாமி சொல்கிறீங்கன்னா, 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ராசிநாதன் ஐந்திலே செவ்வாயோடன் கூடி நம்மளுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த மாதம் 15 தேதி வரைக்கும் அங்கே தான் இருப்பார். குருவோட வீட்டில் அவர் செவ்வாய் பகவானும் வீட்டிருக்காரு, செவ்வாயோட வீட்டில் குரு பகவான் வீட்டிருக்காரு, 4ஆம் அதிபதி ஐந்திலே வீட்டிருக்கார். போதும், அது போதும் சாமி. சுகம், அதாவது இது வரைக்கும் உடல் உபாதைகள் நம்மளுக்கு ஏதேனும் பிரச்சனைகள் இருந்திருந்தால் அந்த பிரச்சனையை தீர்த்து விட்டு நிம்மதி தூக்கம். கண்டிப்பாக இது வரைக்கும் தூக்கம் கிடையாது. அந்த தூக்கம் வரக்கூடிய மாதம் நிம்மதி என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை, இந்த ஜனவரி மாதம் ஒரு நிம்மதி பெறக்கூடிய மாதம் தான். ஏன்னா அஷ்டலக்ஷ்மி யோகம் என்று சொல்கிறோமில்ல, அந்த அஷ்டலக்ஷ்மி யோகம் நம்மளை பெறக்கூடிய மாதம் இந்த 15 தேதி வரைக்கும் நம்மளுக்கு உண்டு சாமி. என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா 5ஆம் இடம் என்பது லக்ஷ்மி கடாட்சம். அதிலே செவ்வாய் பகவானும் வீட்டிருக்கார், சூரிய பகவான் வீட்டிருக்கார். ஏற்கனவே 7ஆம் இடத்துலேருந்து சனி பகவான் நேரடி பார்வை பார்த்துட்டுருக்காரு. குருவின் பார்வையும் 5ஆம் பாவகமாக நம்ம ராசியை பார்த்துட்ருக்குது. இதுவே சுபத்துவம், அதாவது தர்ம கர்மாத்தி யோகம் என்று தான் சொல்லுவணும். நம்மளுக்கு இந்த ராசிநாதனுடைய தன்மையும் சேர்ந்து பார்வை 9ஆம் பார்வை பார்வையிடும் பொழுதெல்லாம் நம்ம உடலில் இருந்து வந்த பிரச்சனைகள், கேஸு, இதை மாதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம், இந்த குடல் கழிவுகள்லாம் இருக்குது பாருங்கள், அவையெல்லாம் தீர்க்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும். ஒரு பிரச்சனையை தீர்க்கிறோம்னு அதுவே ஒரு ப்ளஸ் அல்லவா? நம்ம உடல் உபாதைகளிலிருந்து வெளிவரம் இல்லை, அதுவே ஒரு ப்ளஸ். போன மாதம்லாம் கொஞ்சம் கடுமையான ஒரு சோதனைன்னு தான் தாங்கியிருந்தோம். என்னங்க உடல் உபாதையாங்குது, மனப்போராட்டமெல்லாம் வாழ்ந்திருந்தோம் அல்லவா? அந்த மனப்போராட்டம் இனிமேல் கிடையாது ஐயா. கண்டகச்சனியாக இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் தவறு செய்திருந்தால்தான் சனி பகவான் நம்மளை தண்டிப்பார். இல்லை என்றால் தண்டிக்கின்றதில்லை, கொடுக்கின்ற பாக்கியம் அனைத்தும் அவரே கொடுப்பார். இதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இந்த ஜனவரி மாதம் 2024 நம்மளுக்கு புத்துணர்ச்சி தரக்கூடிய மாதம்தான் இந்த மாதம். ஏன்னா குருவின் பார்வையை நேராக நம்மளுக்கு ராசிநாதனே வாங்குறாரு 9ஆம் பாவகத்தில். இது வரைக்கும் கிடைக்காத ஒரு பேர், புத்திர பேர் என்று சொல்கிறோம் இல்லையா, அந்த புத்திர பேர் நம்ம வீட்டில் வந்து சேரப்போகிறது. இது வரைக்கும் பிள்ளைகள் நம்ம வீட்டில் வந்து சேராதவங்க நாம் அந்த இடத்துக்காவது நாம் போய் சேருவோம். எப்படின்னா, இது வரைக்கும் நம்ம பையன் நம்மக்கிட்ட பேசலை, என்ன சாமி ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம பையன் நம்மளை விட்டு போயிட்டானேன்னா, இனிமேல் வந்து சேரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். கண்டிப்பாக சுவாமி, என்னால் அதை உறுதியாக சொல்ல முடியும். அவருக்கும் அந்த சிந்தனைகள்லாம் ஏற்படும். நாமும் தாய் தந்தரை விட்டு பிரிந்து விட்டோமே, இந்த வயதில் நாம் என்ன பண்ணுறது, அவங்கள போய் பெற்றவங்களை தவிக்க விடுறோமே, அந்த சிந்தனையெல்லாம் மாறி அவங்க ஒர்க் பண்ணுறாங்க, அது அப்பாற்பட்டு இருந்தாலும் அவங்க கண் பார்வைக்கு வரவேணும் அல்லவா? அந்த பாக்கியம் இப்பொழுது நம்மளுக்கு இந்த மாதமே கிடைக்கப் போகிறது ஐயா. அதாவது சுற்றம் சூழ வந்திருந்து அப்படின்னு சொல்கிறோம் பாரு, அந்த நல்ல நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய மாதம், சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய மாதம் இந்த மாதம் ஜனவரி மாதம் நம்மளுக்கு ஐயா.
எல்லாருமே வரப்போகிறாங்க, சொந்தக்கார மொத்த பேருமே. ஏன்னா பொங்கல் தினமாக வருது நம்மளுக்கு. அதில் எல்லாமும் சேர்ந்து வரும்பொழுது அந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்வார்கள். அது அனைத்தும் நம்மளுக்கு சேர்ந்து ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் முழுவதும் புத்துணர்ச்சி தான். ஒரு 15 தேதிக்கு அப்புறம் அவர் டிரான்ஸ்லேட் ஆகி அங்கிருந்து 6ஆம் இடத்துக்கு செல்கிறாரு. சூரிய பகவானும் புத பகவானும் 2ஆம் அதிபதியும், ஏன்னா ரெண்டிலே கேது பகவான் இருக்கார். இறை பற்றோட இறைவனுடைய திருநாமத்தை எந்நேரமும் சொல்லுங்கள். தயவு செய்து இந்த கேது பகவான் 2ஆம் இடத்துல வந்தார்னா இறை நினைப்போட தான் இருக்கணும். சிவாய நம. ஏன்னா முதல்ல சொல்லிடணும், ஒரு மனுஷன் தப்பிக்கின்ற வழி எதுவாக இருப்பினும் அதை செயல்படுத்துங்க. ஹெல்மெட் போடுமோனா ஏன் போலீஸ்காரன் மடக்கிறான்? ஏன் லைசன்ஸை வச்சுருந்தா நம்மளை ஏன் அவர் மடக்கிறார்? அவர் காவல்துறை நம்மளை ஏன் கண்டிக்கிறாங்க? ஏன் ஃபைன் போடுறாங்க? எல்லாமும் கரெக்டாக இருக்கப்பட்டால் நாம் ஏன் பயப்படணும்? அதே நோக்கம்தான், வேறு ஒன்றுமே கிடையாது. இது ஒரு சின்ன உதாரணம். இறை நினைப்போடவே வாழுங்க. இறைவன் நமக்கு திருநாய் கொடுத்துருக்காங்க. எதுக்காக கொடுத்துருக்காங்க? இறை நினைப்போடு அவனுடைய திருநாமத்தை சொல்லி வர சிவாய நம, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, விக்னேஸ்வராய நமக, அன்னை அபிராமியே போற்றி, வழித்துணை உமா மகேஸ்வரியே போற்றி, அகிலாண்ட கோடி பிரம்மாண்டனா. இந்த திருநாமத்தை உங்கள் திருவாயால் சொல்லிக்கினே இருங்க. ஐயா ஜோசிகார கூட பார்த்தார், ஜோசிகார்கிட்ட போகணும் அவசியம். ஐயா எனக்கு நேரம் சரியில்லை, அந்த பிரச்சனை என்பதே கிடையாது. இனிமேல் கேது பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலமாக வந்து கொண்டே இருக்கிறார். விரைவில் எல்லாத்தையும் இவர் கேது பகவான் தடை தடை தான் சொல்ல, அவரே கோடிகளை கொடுக்கக்கூடிய காலமாக வரப்போகிறது ஐயா. அந்த கன்னிக்கேது என்பது மிகவும் சிறப்பு. புதிய அத்தியாயத்தை எழுத போகிறாங்க. சிம்மராசிக்கு மட்டும் ஏன் சாமி இவ்வளோலாம் நல்லதுவாக சொல்ல, இறைவன் கொடுத்துருக்கான், நாம் என்ன பண்ண முடியும்? கன்னிக்கேது என்பது மிகவும் சிறப்பு. தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. இப்போ வந்து நீங்கள் இறைப்பற்றோட இறை நாமத்தை சொல்லிக்கொண்டு இருங்கள். லௌகிக வாழ்க்கையில் கொஞ்சம் தள்ளி போடுங்க. அந்த விஷயத்தெல்லாம் தள்ளிட்டு குலதெய்வ வழிபாடை மேற்கொள்ள மேற்கொள்ள உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான நன்மைகள் நடக்கும். கண்டிப்பாக டெஃபினெட்லியாக. எப்பொழுதெல்லாம் கேது பகவான் நம்மளை ஆட்கொள்கிறாரோ அந்த இடத்துல நாம் குலதெய்வம் நம்மளுக்கு வந்து வீட்டை வந்து சேர்ந்துடும். டெஃபினெட்லியாக சொல்ல முடியும் சாமி. 6ஆம் இடத்தில் செல்லக்கூடிய பாக்கியம் இது வரைக்கும் 5ஆம் இடத்திலே ஏற்கனவே லக்ஷ்மி கடாட்சம் குருமங்கள யோகம் பெறுகின்றனர். அதுவும் நான் என்ன சொல்ல, 3ஆம் அதிபதி அவரே 6ஆம் இடத்துல ஒரு 20 தேதிக்கு அப்புறம் அவரும் டிரான்ஸ்லேட் ஆகி குருவின் பார்வை முழுவதும் பெறப்போகிறார். எந்த இடத்துலையே லக்ஷ்மி என்று சொல்லக்கூடியதில் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை பெற்று குருவின் பார்வை 9ஆம் பார்வை பெறும்பொழுதே எல்லா விதமான பாக்கியமும் பெறக்கூடிய காலமாக இந்த மாதம் அமையும்.
முதல்ல ஆரம்பத்தில் அப்படியே எப்படி இருந்தது, ஃபுல்லாக மெம்பர்ஷிப்பு. என்னங்க அது ஒரு சில்வர் ஜூப்ளி தான் சொல்லலாம் நம்மளுக்கு. ஒரு மகத்துவத்தை என்னங்க நம்மளுக்கு எவ்வளோ தூரம் நம்ம பயன்பாட்டுக்கு எப்படி தான் வந்தோம், இவ்வளோ கடுமையான சூழ்நிலையை நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். இருந்தாலும் பரவாயில்லை, வெற்றி தரக்கூடிய உடல் உபாதைகள் இருந்திருந்தால் அந்த உடல் உபாதைகள் தீர்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். உடல் உபாதையில் இனிமேல் கிடையாதுங்க. இந்த மாதம் 15 தேதி வரைக்கும் தான் அது மாதிரி இருக்கும். அந்த 15 தேதிக்கு அப்புறம் உங்கள் சிம்மராசிக்காரங்க மொத்த பேருக்குமே ஒரு ஃப்ளெக்சிபிள் லைஃப் தான். ஃப்ரீயாக அவுட் ரோட் போகிற மாதிரி. 15 தேதிக்கு அப்புறம் வெளியூர் பயணம், அப்படி ஜாலியாக இந்த ஆறாயிரம் சொல்லாங்களா, ஜாலியாக சுற்றுலா பயணம் கண்டிப்பாக மேற்கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சுற்றுலா பயணங்கள் 15 தேதிக்கு அப்புறம் உண்டு சாமி, கண்டிப்பாக எனக்கு தெரியும். 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்காருங்க. தயவு செய்து சொல்கிறேன், இறைப்பற்று தந்தையாருடைய உடல்நலத்தில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துக்கொள்ள வேணும். அவர்களை நாம் பெரியோர்களை பார்த்தாதான் நம்ம வாழ்வில் நடைபெறும். அவங்களுக்கு மட்டும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். தாயாரின் உடல்நிலை, பிள்ளைகள் பிரச்சனைகள் இருந்து நம்ம விடுதலை ஆகலாம் சாமி. முக்கியமாக பெற்றவங்களோட நம்ம பசங்கள் தான் ரொம்ப முக்கியம். பசங்களோட பசங்க நம்மளுக்கு என்ன லைஃப் கொடுத்துருக்காங்களோ அந்த பசங்கள், பிள்ளைகள் என்று சொல்கிறோம் பார்த்தியா, அவங்க குழந்தைகளோட லைஃப் நம்மளுக்கு நன்மை தரக்கூடிய இடத்துல அமர்ந்து அவங்களுக்கு திருமணம் ஏற்பாடு செய்யக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப் போகின்றது. கண்டிப்பாக சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் அவையெல்லாம் தடைகளை உடைத்து விட்டு உடைச்சிட்டு தைரியமாக நீங்கள் எடுத்து செய்யுங்க. சிம்மராசி வார் பொறுத்த வரைக்கும் இந்த வாட்டி பிள்ளைகளுக்கு திருமணத்தை ஏற்பாடு செய்யக்கூடிய காலமோ அல்லது அவங்க படிப்பு மேற்படிப்புக்கு நாம் செலவீனங்கள் செய்யக்கூடிய மாதமாக இந்த மாதம் தொடக்கமே இருக்கும். இந்த வருஷத்தின் தொடக்கமே மாதமே அதான். சுப நிகழ்ச்சி ஸ்டார்ட் பண்ணுற சாமி நம்ம, அவ்வளோதான் சொல்ல முடியும். வெளியூர் சென்று நம்ம என்ன சொல்லுங்களா, எல்லாருக்கும் நோட்டீஸ்லாம் கொடுத்துட்டு ஐயா எங்கள் பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு வச்சுட்ருக்கோம் வாங்க, என் பையனுக்கு கல்யாணத்தை வச்சுட்ருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய சுப நிகழ்வுகளை நாம் கலந்து கொள்ள தான் போகிறோம். நாம் எழுந்து நடத்த போகிறோம். முக்கியமாக இது வரைக்கும் கொஞ்சம் அச்சத்தோடு தான் வாழ்ந்திருந்தோம். அந்த அச்சமெல்லாம் இனிமேல் தகர்த்தெறிய போகிறது. குருமங்கள யோகம் பெறப்போகிறது ஐயா. அதுவே ஒன்று போதும் ஐயா. லக்ஷ்மி கடாட்சம் மருமகள் வரக்கூடிய காலமாக, மருமகன் வரக்கூடிய காலமாக அமையப் போகிறது. பூர்வ புண்ணியம் வழுக்குது, அதுவே போதும். புத்திரபாகியம் கிடைக்கக்கூடிய காலமாக அமைகின்றது ஐயா. இந்த மாசமே முதல் வெற்றி முற்றிலும் வெற்றி தான் சாமி. மேலும் நல்லதெல்லாம் நடக்க ஸ்ரீமன் முருகப்பெருமானை வழிபட வழிபட முருகப்பெருமானே உங்களுக்கு நிச்சயத்து தெய்வமாக அமைகிறாரு. குரு வேறில்லை, ஏன்னா அவரே தான் நம்மளுக்கு 9ஆம் இடத்துலேருந்து பார்த்துட்ருக்காரு. 5ஆம் பாகமாக அந்த செவ்வாயோடு சேரும் பொழுது முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான தடைகளையும் உடைத்து நல்லதே நடக்கும் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.